மாநிலத்தில் ஒரு இளம் பெண் ஒரு தீயவர்களாலே கொடுமைக்காரர்களாலே கடத்தி செல்லப்பட்டு கற்பழிக்கப்பட்டு மிகப்பெரிய கொடூரம் நடைபெற்றிருக்கிறது. இந்த நாட்டிலே இப்படி ஒரு கலாச்சாரம் வேதனையான பெற்றோர்களெல்லாம் நடுங்கி அஞ்சுகிற அந்த பாதகமான செயல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கேடா அல்லது சமுதாயம் சீர்கேடா என்றால் சமுதாயம் சீர்கெடுகிறது, சட்டம் ஒழுங்கும் சரியில்லை. இதை பல நல்லவர்கள் இரத்த கண்ணீர் வடித்து அந்த செய்தியை பார்த்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் கோடானு கோடி பண சம்பளம் வாங்குகிற நடிகர்கள் அவர்களுக்கு முழு பொறுப்பு உண்டு. ஏனென்றால் ஒரு பெரிய குற்றம் என்னென்றால் இப்படிப்பட்ட கொடூரமான நிகழ்ச்சியெல்லாம் சினிமாவை பார்த்துதான் இளைஞர்கள் செய்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. நான் முன்னால் அதை மறுத்தேன். சினிமாவுக்கு அதுவும் சம்பந்தம் கிடையாது, சமுதாயத்தில் நடப்பதுதான் நாங்கள் சினிமாவை எடுக்கிறோம் என்று நான் வேகமாக மறுத்தேன். ஆனால் இப்பொழுது சினிமா காரணம் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் சமீபத்திலே வந்த பல படங்கள் வெட்டு குத்து துப்பாக்கி சாவு கொத்தை கொத்தையாக சாகடிக்கிறார்கள், வெட்டுகிறார்கள். ஜெயிலர் படத்தில் பார்த்தா கத்தி வெட்டு குத்து. அதே மாதிரி விஜய் நடித்த படத்திலும் வெட்டு குத்து தான் எல்லாம் இப்பொழுது. அப்போ இளைஞர்கள் அவர்கள் இளைஞர்கள் குடிக்க வேற ஆரம்பித்து விட்டார்கள். குடி அவர்கள் மதியை மயக்கச் செய்து பாலியல் தூண்டலை உருவாக்கி என் பரிதாபத்துக்குரிய குழந்தைகள், பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள். பாண்டிச்சேரியில் நடந்தது மிகப்பெரிய கொடூரம். முன்னாலே டெல்லியிலே ஒரு அக்கறம், ஒரு பெண்ணை நான்கு பேர் பஸ்ஸிலே பலாத்காரம் செய்த நிகழ்ச்சியெல்லாம் இன்றைக்கு வருகிறது. அதே போல பாண்டிச்சேரியில் நடந்திருக்கிறது. ஆனால் அந்த டெல்லியிலே நடந்தது மிக வேகமாக அதுக்கு அக்கறை எடுத்து காவல்துறை நடவடிக்கை எடுத்தது. ஆனால் இங்கே அந்த அக்கறையும் வேகமும் இங்கே இருக்க வேண்டும். விஜய், நடிகர் விஜய் அதற்கு குரல் கொடுத்திருக்கிறார். நான் வரவேற்கிறேன். அந்த கடமை உண்டு. கோடி கோடியாக பணம் வாங்கி தமிழக மக்களின் பணங்களை சம்பளமாக வாங்குவது மட்டும் உங்கள் பொறுப்பல்ல. ஏனென்றால் யாரோ டயலாக் எழுதி கொடுத்தால் கூட அதை பேசுவது ஹீரோக்கள். அந்த ஹீரோக்களுக்காக தான் மக்கள் படத்துக்கு வருகிறார்கள். அப்பொழுது நல்லது சொன்னால் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், தீயதை சொன்னால் இளைஞர்கள் அந்த தீய வழியை பின்பற்றுகிறார்கள். குடிப்பது ஹீரோக்கள் குடிப்பது, இளைஞர்கள் குடிக்கிறார்கள்.
ஹீரோக்கள் உடை அணிவதைப் போல மாற்றங்களை அவர்கள் செய்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு சமுதாயத்தில் நடக்கிற பல கேடுகளுக்கு சினிமாவும் ஒரு காரணம் என்பதை நான் மிக வேதனையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். விஜயை தவிர வேற எந்த நடிகரும் வாய்கொள் பணம் வாங்குவதற்கு மட்டுமா நீங்கள் இருக்கிறீர்கள்? உங்கள் படத்தை பார்க்கிறதுக்கு மட்டுமா மக்கள் இருக்கிறார்கள்? ஆயிரம் ரெண்டாயிரம் என்று டிக்கெட் கொடுத்து வாங்குகிறார்களே, அதுவே ஒரு பெரிய லஞ்சம். லஞ்சத்தை ஒழிக்கப் போகிறேன் என்று சிலர் சொல்லுகிறார்கள். கள்ள மார்க்கெட்டிலே ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குவது லஞ்சம் இல்லையா? தவறு இல்லையா? எல்லாவற்றையும் திருத்த வேண்டும். இப்படிப்பட்ட கொடுமைகள் தமிழ்நாட்டிலும் சரி, பாண்டிச்சேரியிலும் சரி, இந்தியாவிலும் சரி எங்குமே நடக்கக்கூடாது என நான் அரசாங்கம், காவல்துறை, சட்டம் ஒழுங்கு மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். கோர்ட்டுக்கு போச்சுன்னா ஒன்றரை வருஷம், ஏழு வருஷம், எட்டு வருஷம். உடனே ரெண்டு மாதத்திலே அப்படிப்பட்டவர்களை தூக்கில் போட்டால் நல்லது. அப்போதான் அடுத்தவன் பயப்படுவான். அல்லது முஸ்லீம் கண்ட்ரியில் இருக்க மாதிரி கையை காலை வெட்டிடணும், அந்த உறுப்பை வெட்டிடணும். வேதனையோடு சொல்றேன், ஏன்னா பெண்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே என்னுடைய வேதனையை நான் இந்த தொலைக்காட்சியின் மூலமாக வேதனை பகிர்ந்து கொள்கிறேன். அரசாங்கம், பாண்டிச்சேரி அரசாங்கம் விரைவான நடவடிக்கை எடுத்து தண்டனை வாங்கி தர வேண்டும். அது இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டா இருக்கும். இனி ஒரு இளைஞன் இப்படிப்பட்ட கேவலமான கேடுகட்ட செயலை செய்யக்கூடாது. அதுதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.
சார், இதுல வந்து போலீஸோட மெத்தனத்தால தான் வந்து அந்த பச்சிளம் குழந்தை அஞ்சு வயசு குழந்தை இறந்தாங்கன்னு சொல்லி, ஏன்னா வந்து ஒரு ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து, பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க ஆக்ஷன் எடுக்கவே இல்லையா. ஆனா போலீஸோட மெத்தனத்தால தான் வந்து குழந்தை இறந்ததாகவும் அந்த அக்யூஸ்டை வந்து எங்க எங்க பப்ளிக் கேட்கறாங்க, எங்க கையில கொடுங்க நாங்க பாத்துக்கிறோம், போலீஸ் ஒண்ணுமே பண்ணாது, அது மாதிரி பப்ளிக் கேட்கறாங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, போலீஸ் தான் பார்க்கணும், பப்ளிக் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அந்த வேதனைகள் அந்த பெற்றோர்கள் அந்த வேதனையில் சொல்லியிருக்காங்களே தவிர சட்டம் அதை அனுமதிக்காது. சட்டம் சரியா இருக்குன்னா இல்லை, சட்டம் சரியா இல்லை, அதனால மக்கள் வெறுப்படைகிறார்கள். ஆகவே இதை கடுமையான நடவடிக்கை எடுத்து இந்தியாவுக்கே ஒரு எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும். நம்முடைய கவர்னர் தமிழிசை கூட தமிழ்நாட்டுக்கு வரும்போது பெரிய அரசியல் பேசுறாங்க, அது மகிழ்ச்சி தான். ஆனால் இங்கே பாண்டிச்சேரியில் இதை முன்னுதாரணமாக எடுத்து இந்த தண்டனை பெற்று தந்து தமிழ்நாட்டுக்கே இந்தியாவுக்கே இனி எந்த இளைஞனும் கேடுகட்ட இளைஞனும் இப்படிப்பட்ட கேவலமான செயலை செய்யக்கூடாது, பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்பதை வலி வலியுறுத்துகிறேன்.
சரி, இந்தியாவில வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஜார்க்கண்ட் மாநிலத்திலிருந்து வந்து ரெண்டு கப்பிள் கப்புள்ஸ் வந்துக்கிறாங்க. இந்தியா ஜார்க்கண்ட் மாநிலத்துல போய் போயிட்டு சுத்தி பார்ப்பாங்க தெரியுங்களா சார், பைக் பைக் ரைடு.